வேலும் மயிலும் துணை, ஓம் முருகன் துணை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது வாழ்க்கையில் வளம் பெருகச் செய்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளிக் கொடுக்க உன் அப்பன் முருகப்பெருமான் வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. ஏன் தற்போது சூழ்நிலையை நினைத்து நீ வருந்துகின்றாய்? நீ வருந்துவதற்கு பதிலாக என் நாமத்தை உச்சரித்து அன்போடு அப்பா என்று கூப்பிடு. நீ மழலை குரலில் என்னை கூப்பிடும் அந்த நிமிடத்திற்காகத்தான் நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். நீ என்னை கூப்பிடும் மறுகணமே என் உதவி உனக்கு உடனடியாக கிடைக்கும். யாருடைய ரூபத்திலாவது வந்து நிச்சயமாக உனக்கு நான் உதவுவேன். என் குழந்தையே, எது பிடித்திருக்கிறதோ அதை அளவோடு நேசி. அப்பொழுதுதான் நீ எதை இழந்தாலும் உனக்கு வலிகள் பெரியதாக இருக்காது. என் குழந்தையே, நீ வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையும் நேரம் வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் அனைத்தும் சுபமாகும். எவர் ஒருவரும் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்காகத்தானே தவிர ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள அல்ல. உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டது போலவே வாழ். யாருக்காகவும் பயப்படாதே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கிறேன். பிள்ளையே, நேர்மை என்ற வெளிச்சம் உன்னிடம் இருக்கும் வரையில் உன் வாழ்க்கையில் என்றும் இருள் சூழாது. கண்ணிமைக்கப்படும் நேரத்தில் எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. என் வாழ்க்கையே போராட்டமாக இருக்கிறது. எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்பிய நாட்கள் எல்லாம் முடிய போகிறது. நீ நினைத்த வாழ்க்கையை நிச்சயமாக நான் உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். அதுவரையில் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் பக்தியோடும் பிரார்த்தித்து வா. யாரை நீ வெறுத்தாலும் உன்னை மட்டுமாவது நேசிக்க கற்றுக்கொள். ஏனெனில் இந்த உலகிலேயே மிக சிறந்தது அன்பு மட்டும்தான். அனைவரிடமும் அன்பு பாராட்டு. குழந்தையே, எப்பொழுதும் குழப்பத்தோடு இருக்கின்றாய். நான் உன்னை கவனிக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். நீ எனக்கு பிடித்தமான செல்ல பிள்ளை. நான் என்றும் உன்னை ஒதுக்க மாட்டேன். இப்பொழுது கூட நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் அப்பா எப்பொழுதும் உன்னிடம் பேசாமல் இருக்க மாட்டேன். உன் மனதில் உள்ளதை எந்த தயக்கமும் இல்லாமல் என்னிடம் பகிர்ந்து கொள். உன் எண்ணங்களையும் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்வதற்கு யாரும் இல்லாமல் தனியாக இருக்கிறாய் என்று கவலை கொள்ளாதே. உனக்காக உன் அப்பா நான் இருப்பதை நீ மறந்து விடாதே. உன் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றிக் கொடுக்க நான் முடிவு செய்து விட்டேன். விரைவில் ஒவ்வொன்றாக நிறைவேறும். என் மீது நம்பிக்கை வை. நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.